மரணத்தை பற்றி ஒரு பாடல். சாமி உன்னை கைவிடும்போது நீயும் இல்லையடா, பாடக்கம்பு பயணம் என்ற நிலைகள் சொன்னதடா. சாமி உன்னை கைவிடும்போது நீயும் இல்லையடா, பாடக்கம்பு பயணம் என்ற நிலைகள் சொன்னதடா. எல்லை பாசம் பிள்ளை பாசம் எதுவரை உள்ளதடா, எல்லை பாசம் பிள்ளை பாசம் எதுவரை உள்ளதடா. குழியில் இட்டு கொல்லி வைத்தால் எல்லாம் முடிந்ததடா, குழியில் இட்டு கொல்லி வைத்தால் எல்லாம் முடிந்ததடா, உனக்கு எல்லாம் முடிந்ததடா. சாமி உன்னை கைவிடும்போது நீயும் இல்லையடா, மண்ணில் நீயும் இல்லையடா. ஆட்டை வித்து வீட்டை கட்டி அதிலே வாழவில்லையடா, சோளம் நட்டு விளையும் முன்னே மரணம் உன்னை சுட்டதடா. ஆட்டை வித்து வீட்டை கட்டி அதிலே வாழவில்லையடா, சோளம் நட்டு விளையும் முன்னே மரணம் கொண்டு போனதடா, உன்னை மரணம் கொண்டு போனதடா. சாமி உன்னை கைவிடும்போது நீயும் இல்லையடா, பாடக்கம்பு பயணம் என்ற நிலைகள் சொன்னதடா, அந்த நிலைகள் சொன்னதடா. ஆத்தா உறவில் அப்பன் உறவில் பிள்ளை என்ற பெருமையடா, கல்லை நட்டாய் நெல்லை நட்டாய் மரணம் உன்னை சுட்டதடா. ஆத்தா உறவில் அப்பன் உறவில் பிள்ளை என்ற பெருமையடா, கல்லை நட்டாய் நெல்லை நட்டாய் மரணம் உன்னை சுட்டதடா, சுடுகாட்டு மண்ணில் இட்டதடா. ஓடிய ஓட்டம் ஆடிய ஆட்டம் ஊரை விட்டு போகலடா, ஓடிய ஓட்டம் ஆடிய ஆட்டம் ஊரை விட்டு போகலடா. உயிரை விட்டு நீயும் போனால் சோகம் நெஞ்சை சுட்டதடா, உயிரை விட்டு நீயும் போனாய் சோகம் நெஞ்சை சுட்டதடா, சோகம் நெஞ்சை சுட்டதடா. சாமி உன்னை கைவிடும்போது நீயும் இல்லையடா. பாடக்கம்பு பயணம் என்ற நிலைகள் சொன்னதடா. எல்லை பாசம் பிள்ளை பாசம் எதுவரை உள்ளதடா. குழியில் இட்டு கொல்லி வைத்தால் எல்லாம் முடிந்ததடா. உனக்கு எல்லாம் முடிந்ததடா.